ஏய் சொல்லு திருப்பி மறுபடியும் வந்தாரு ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ நிንኩል ನನ್ನ அசிஸ்டெண்ட் அಂದ್ರೆ ஏன் கேக்க போடி காடுறது என்னப்பா அட நம்ம நாடு கரெக்ட்டா இல்ல நடுவுல ஆ மனு நீ ஆ திவில மாத்தறன்னா ஓட நம்ம அணி இங்க நம்மள நோர இல்லன்னா யாரை மறக்கல நான் YouTubeல YouTubeல மாத்தற நான் YouTube வந்திருது சன்ஸ் ஸ்கிரீன் இந்த பயிரில் நம்ம அப்பா பெண்ணாக கொண்டால்

ಕೆಲವ್ರಿಗೆ <laughs> <laughs>